முதல்ல ஒரு கேக் டின் அல்லது இந்த மாதிரி பாத்திரம் எடுத்து அதில் நெய் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். அடுத்தது நாம வந்து கேரமலைஸ் பண்ணணும். அதுக்கு ஒரு பேனில் கால் கப் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. அதே கப்பில் பாதி அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி நல்லா டார்க் எல்லோ கலரில் வரணும். அந்த அளவு நம்ம காய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ரெடி ஆயாச்சு. இப்போ நாம் வந்து இதை வந்து அந்த நெய் தடவைனா பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கலாம். அடுத்தது ஒரு பாத்திரத்தில் இரநூத்தம்பது milli full cream milk add பண்ணிக்கலாம். இன்னும் இந்த பால் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ வந்து பால் சூடாயாச்சு. இதில் ஒரு கால் கப் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகரை சேர்த்த பிறகு கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெய்க்கு பதிலாக நீங்கள் வந்து பட்டர் இருந்தால் அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொதிக்க விட்டுறலாம். இப்போ பால் நல்லா கொதி வந்தாச்சு. இனி இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வறுக்காத சாதாரணமான ரவை தான். இந்த ரவை வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு உள்ளாடி நல்லா குக் ஆயிரும். இப்போ பாருங்க, ரவை நல்லா வெந்தாச்சு. இனி நாம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை நல்லா ஆற வச்சிடலாம். அடுத்தது ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் ஒரு முட்டையை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். இனி அடுத்தது நாம் வந்து அந்த ஆற வச்சிருந்த ரவை மிக்சரை ஆட் பண்ணிக்கலாம். இனி இதோடு ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்து நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்ச அந்த ரவா மிக்சரை இதில் ஊற்றிக்கலாம்.
அடுத்தது ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு ஒரு இட்லி தட்டை இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. இட்லியில் அந்த ரவை மிக்சரை எடுத்து வச்சு ஒரு லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணிக்கலாம். இப்போ இட்லி பாத்திரத்தை க்ளோஸ் பண்ணி ஒரு முப்பது நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கலாம். முப்பது நிமிஷம் ஆயாச்சு. இப்போ நாம் வந்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இப்போ ஒரு கத்தி வச்சு இது வெந்துடுச்சான்னு செக் பண்ணி பார்ப்போம். பாருங்க, கத்தியில ஒட்டவே இல்லை. அப்போ வந்து இது வந்து நல்லா வெந்தாச்சு. இனி இதை வந்து வெளியே எடுத்து வச்சு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ சூடு ஆறியாச்சு. இதோட ஓரங்களை வந்து நல்லா கட் பண்ணிட்டு நாம வந்து இது ஒரு பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்மளோட ரவா புட்டிங் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரவா புட்டிங் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக எம்மியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.